தாயே கண்ணகி வாழ்ந்த நாட்டிலே நானும் கன்னி தமிழ் மண்ணை சேர்த்த பொண்ணு நானம்மா. இறைவா, ஆயிர ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை தான் பார்க்க முடியுமா? நம்மை பிரிந்தோம் சத்தியம் இங்கு இன்னும் இல்லை. காக்கை பிடித்து கையிலே வைத்தாலும் இல்லை. கட்டுக்காவல் மீறி அவள் ஓடு.
பூங்காத்தே என் ராசா கிட்ட கொண்டு நீயும் போ.
தம்பி, என்ன லோன் மான் மாதிரி வளர்த்துக்கிறா?
ஊர்ல பெரிய கொத்த நாட்டாமக்காரு நந்துங்கிறாரு காமராட்டி.
ஏடா பாய் கத்துறா, ஏடா கத்துறா, எல்லாம் தூக்கிறாங்க, ஏடா கத்துறா? உன்னால் தாண்டா பாய் நான் கத்துறேன்.
பொறுமையா பேசுற, பொறுமையா பேசுற.
எல்லாம் தெருவில் தூங்கிறாங்க, பொறுமையா பேசு. ஏய், சுத்தமா புரியலையா?
ஏய் ஒன்னும் கேட்டு தொலைல.
மேலே இல்லாம கீழே இல்லாம ஒரு அளவா?
நான் யாரு எப்பேற்பட்டு என் மேல கை வைக்கிறீங்க?
நின்னு கோரி வர்ணம்
கோழி கடை
விட்டுறாப்பா, நான் சொல்ல இனிமேல். அழுது கொண்டே போகிறான் கண்ணகி வீட்டுக்கு.
இங்க மரபே, இங்க மரபே, பித்தவான் திருமலைக்கு இங்க மரபே, கல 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 கல, மூக்கலே மூக்கலே மூக்கலே, டைம் பாஸ் கலே, கரகரனே முறமரனே வரவரனே சாப்பிட்டு
சப்போர்ட் கம்ப்ளீட் ஆ அழுது கொண்டே போகிறான் கண்ணகி.
சப்போட்டாவா? ஆ
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா, அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. ஆமா,
பலாசலை பலாசலை பலாசலை.
இப்படி இப்படி வச்சா என்னைக்கு வித்து முடிக்கிச்ச?
ஏ நீ வித்து காட்டு பார்க்கலாம்.
ஏ போடுறாப்பால ஒன்னா இருக்கிற மாதிரி இந்த கையில பலாசோர தட்டு பலாசுரை.
ஆ ஆ ஐயோ வாய் போடுறப்பா.
தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல பலாசொல்ல விற்கிற மிருகறான்டா பாய்ங்கோ.
பலாசலை வைக்கிற மெத்தாங்கிறான்.
நானு யார் அவன் சித்தா சீரா செய்யணும் எது செய்தாலும் பலாசலா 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 வேறு பலா வேறு பலா வேறு பலா வேறு பாயிட்டு பலாசுராய்.
ஆ, என்னங்க? அதானே செய்வதை திருந்த செய்.
சரி சேரிடம் இருந்து சேர், அது நல்லா மனசுல வச்சுக்க.
ஆ, ஆமா, ரைட்டு.
அது கொண்டே போகிறாளே, எங்கடா போறாவ?
ஆமா, அழுவுத்தி கடைசியா இருக்கணும் ஐயா.
எங்க போறாலும் சரி கடைசி அழியா இருக்க அவளை விடக்கூடாது, அவளை வர வர.
ஆடாங்க பார்த்தா எமராஜா புள்ள தான் வாடா, எப்ப போடா.
என் மனக்காத்து வீசுகிற போது ஏழை பொண்ணை ஜாதி மதம் பார்த்ததில்லையே.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை தான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கும் வீட்டிலே அந்த செல்வம் இல்லை. ஒரு காலம் வந்தா ஒன்னா சேரலாம்.
பூங்காத்தே ஏ ராசா கிட்ட கொண்டு நீயும் போ தனியா, அவர் இல்லாம நெஞ்ச வாடுதே, அவர் இல்லாம நெஞ்ச வாடுதே.
அம்மா ஆண்டவா, ஆண்டவா, களமெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் கண்ணகி என்று உரைத்தீர்கள். என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இனி இந்த கண்ணகி பார்க்க கூடாது என்று உரைத்து விட்டார்களே. கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியவில்லை. உடலெல்லாம் அயற்சியாக இருக்கிறது, உறக்கமும் வருகிறது. சற்று நேரம் பஞ்சனையில் உறங்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய வீடு குடிசையாக இருக்கிறது. இந்த குடிசையிலேயே உறங்குகிறேன் அம்மா.
நைனா
யாராவா
ஏய் லைட் போற டேய், ஊர் தெரியாத ஊரு கொளுத்திட்டு போறோம். ஒத்த சவுண்டு கொடுத்தனா உன்னை கொளுத்திடுவான்.
லைட்டு போறே போடுவான்.
கொளுத்துறா கொளுத்துறா, எரிஞ்சு சாம்பலா கொளுத்துறா.
ஐயோ,
அருமை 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 அருமை.
கொளுத்து விட்ட பாரு வீட்டை.
தளபதியாரே, நான் உரைத்த வார்த்தை பிரகாரம்
அண்ணா
கண்ணுக்கு வீட்டுக்கு தீ வச்சிட்டங்க, வீட்டாடு எரிச்சு சாம்பலாயிட்டா.
எரிந்து சாம்பலாகி விட்டார். சதிகாரி சதிகாரி ஏண்டா?
செத்தாளா கொடியவள் சனிய
நம்மள புடிச்ச சனியை தர ஓஞ்சி வச்சு விடுங்க.
ஆமா ஆமா
என்னங்க
அவளாடா எனக்கு மருமக.
இப்பதாங்க எனக்கு ஜில்லுன்னு இருக்குது.
இருக்காதா பின்ன மகாராணிக்கு?
ஆமா ஆமா.
அதுதான் எதிர்காத்தல் நிக்கூடா, ஜில்லுன்னு தான் வரும்.
யாராம எங்கடா ஓடுது? காத்தா ஓட மாட்டேதானா?
ஓட்ட மாட்டேதா?
ஆமா நாட்டி மகாராணிக்கு இருக்காதா?
ஆ
ஏழை பட்டவ ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவ இந்த அரண்மனைக்கு மருமகளாக நினைப்பது என்னாலே நினைச்சு பார்க்க முடியலையே.
வேதனை.
நீங்க எப்படி ஒத்துப்பீங்க? தீர்ந்து போச்சு கதை, செத்துட்டா இனி கவலை கிடையாது. பகை கலக்குது.
உன் உன்னுடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டது.
ஆமா
டேய், இருந்தாலும் இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு யாருமே சொல்லக்கூடாது.
ஆ, ஆமா
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் சரி.
என்னங்க முக்கியமா இவனுக்கு சொல்லுங்க,
ஏ
யாருங்க?
இவன் தான் ஓட்ட வாங்கிங்க.
யாரு ஓட்ட வையா?
நீதான்டா.
நான் வளரிடுவேன்.
ஆமா.
ஐயா தோக்கிறிய, நான் குச்சாதான் வளரிடுவேன்.
டேய், ஏண்டா
ஏய் ஏய்
நான்
தண்ணி சாப்பிட்டா இங்க என்ன நடந்தது மொத்தம் சொல்லிடுவியா?
எனக்கே தெரியாது, நானும் வளரிடுவேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தண்ணி சாப்பிடாதப்பா.
ஆ, நாளைக்கு நீ வாங்கி தரியா?
உன் செலவுலயே மொத்தம் என்ன கேட்டாலும் சரி நான் வாங்கி தரேனா.
ஆ, யார் செலவுலையே வா, என் செலவுலயே வாங்கி தரியா? சூப்பர் மன்னர் நீ பா.
அடா
என்னுடைய தாய் தந்தைகள் சென்றிருக்கிறார்கள் கண்ணகி குடிசலாடி. கண்ணகியோ திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பார். அப்படி தெரிவித்த உடனே எங்கள் இருவருக்கும் திருமணம். என்னுடைய தாய் தந்தை வருவரையில் ஆடி பாடிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆஹா, அழகாக ஆடி பாடிக்கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன். என்னிடத்தை தாய் தந்தை இன்னும் காணவில்லை.
மகனே கதிரவா,
அப்பா வாருங்கள், அப்பா வாருங்கள். அம்மா வாங்க. அன்பு அம்மா, கண்ணகி குடிசைக்கு சென்றீங்களா?
ஆ ஆமாங்க.
திருமணத்தை
இன்னிலிருந்து நாடே விழா கோலமா இருக்கணும்.
ஆ ஆமா,
இளவரசர் திருமணம், நாட்டுல யாருமே தூங்க கூடாது. இதுக்கப்புறம்
டேய் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்காரு பத்தி தளபதி,
தாம்பளை மாத்தியாச்சு ஐயா, சத்தத்துக்கு அட்வான்ஸ்
ஆ முடிஞ்சு போச்சு, கல்யாணத்தை சரி
மகிழ்ச்சியா இருக்காரு.
குத்தாச்சு, பட்டு புடவை எடுத்தாச்சு, நகை மொத்தம் எடுத்தாச்சு, கல்யாணம் நடக்க வேண்டியதுதான்.
ரெடி ஆச்சு, அவ்வளவுதான்.
இவரு வேண.
ஐயோ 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 ஐயா, எதிரி
என்னடா
அம்மா தாலி
நாட்டு ஆளுங்க நம்ம கிராமத்துக்கெல்லாம் தீ வச்சாங்க ஐயா.
ஐயா அப்படியா?
ஊரே பத்துக்கிட்டு எரியுது.
தெரிஞ்சதா?
கண்ணகி வீட்டுக்கு தீ வச்சாங்க ஐயா.
அட பாய்கா
ஐயோ
கண்ணகி செத்துட்டா ஐயா.
ஐயோ கண்ணகி கண்ணகி,
ஐயோ ஐயோ
எப்போது மாலை மாற்றி திருமணம் செய்ய போகிறேன் எடுத்து உரைத்தாய்.
நம்ம வீட்டு மரும போயிட்டாளப்பா, நம்ம வீட்டு லட்சுமி போயிட்டாலே.
இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயா? திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக வாழ நினைத்தேன்.
ஐவிடி பாய் முண்டா.
இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி?
ஐயோ
பூ வாங்கி வந்த நேரம்
நேரம்
ஏ பொண்ணு ரதா ஒன்ன காணோம். ஏழ குயிலே அடி என்னோட
புரியல,
என்னோட மயிலே
மயிலே பொட்டே என் மணியே லோலாய தனியே
என்னல என்ன இறப்பு
அவுடா போட
வாழ்ந்தாலும்
உன்னோடுதான்,
செத்தாலும் உன்னோடுதான்
எந்த கம்யூனிட்டி தீ வச்சானோ
என்று நீ சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, விழி நீராக ஆனதென்ன?
வண்டியில மாட்டின்னு செத்துருவான் அவன்.
என்னோட என்னோட மீனாட்சி,
நீ சொன்னது சொன்னது என்ன?
ஐயோ
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
அம்மா அம்மா பாருங்க, அப்பா பாருங்க ஐயா. அப்பா நீங்க அழுவுறத பார்த்து அப்பா அழுகுறாரு ஐயா, அப்பா அழுகுறாருங்க.
ஏய்,
நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ரோசா ஏ ரோசா ஏ
சொல்லியே போச்சு.
ரோசா,
நான்
ரோசா
ஐயோ ஐயோ,
மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா ரோசா ரோசா
அழாதீங்க ஐயா, அழாதீங்க.
கூடவே வந்திருப்பேன்.
எனங்கவா சொல்ற?
ஊராசா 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 வெளியூர் போயிருந்தா கடிதாசி
ரோசா
அம்மா வாங்க வா தாயே, எங்க வீட்டு மரும போயிட்டாலம்மா, எங்க வீட்டு மரும போயிட்டாலே கடவுளா என்ன பண்றீங்க?
போடலாடி எந்த ஊரு போயிருப்பேன் இலாச தெரியலடி கண்ணீரில் எழுதி
எழுதி வைத்தேனே.
இப்படியா நடந்து கிடப்பீங்க
கண்ணீரில் எழுதி வைத்தேனே. அன்பு
ஆஹா
ஐயா?
ஆ என்னோட என்னோட மீனாட்சி,
போயிட்டாலே.
ஆ சொன்னது சொன்னது என்னாச்சு?
அழாதீங்க ஐயா, தைரியத்தை விடாதீங்க.
ஒப்புரானே ஒப்புரானே ஒப்புராணி ஒப்புரானே கொப்புரானே புராணி ஏ அம்புலி அம்புலியே,
கொப்புரானே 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 என்ன நம்பலையே நம்பலையே.
என்னோட என்னோட மீனாட்சி,
போயிட்டாலே லட்சுமி போயிட்டாலம்மா.
நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா.
ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
<laughs>